நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களை யாராலும் ஜெயிக்க முடியாமல் நீங்கள் ஒருவர் மட்டுமே அதில் கொடிகட்டி பறக்கவும் அதிக லாபங்களையும் பெறச் செய்வதற்கு இன்று நாம் காணப்போகின்ற மாந்திரீக முறையானது உங்களுக்கு நல்ல முறையில் உதவிகரமாக இருக்கும். அது என்ன முறை, அதை செய்வதனால் வியாபாரத்தில் உங்களை எப்படி யாராலும் ஜெயிக்க முடியாது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களில் ஒரு சிலர் சிலர் சில வியாபாரத்தில் ராஜாவைப் போல நல்ல முறையில் ஆட்சி செலுத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடியும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எதை தொட்டாலும் அதில் சிறந்து விளங்குவதையும் லாபம் ஒன்றே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியாகவும் இருப்பதை நீங்கள் பார்த்திருக்க முடியும். ஒரு வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கச் செய்யக்கூடிய ஒரு சில ரகசிய மாந்திரீக முறைகளை பயன்படுத்தி வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டிருப்பார்கள். அது போன்ற ஒரு சிறிய மாந்திரிக முறை பற்றி இன்று நாம் விளக்கமாக காண இருக்கின்றோம். வியாபாரத்தில் உங்களை யாராலும் ஜெயிக்க முடியாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இதை செய்வதற்கு ஒரு சிறிய கை அகல மண்பானையில் புதிதாக வாங்கிய கல் உப்பு ஒரு கைப்பிடி உங்கள் கைகளால் எடுத்து அதில் போட வேண்டும். அதன் உள்ளே இந்த உப்பை சரிவர பரப்பி வைத்துவிட்டு அதன் மேல் ஒரே ஒரு ஏலக்காய், உடையாத கிராம்பு, சிறிய அளவிலான பச்சை கற்பூர துண்டு, இந்த பொருட்களை ஒரு சிகப்பு நிற துணியில் வைத்து அதனுடன் ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து உங்கள் கைகளால் சிகப்பு நிற பேனாவை வைத்து லாபம் என்று எழுதி இந்த அனைத்து பொருட்களையும் நன்றாக இறுக்கி கட்டி நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தில் எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையில் சற்றே உயரமான இடத்தில் இதை கட்டிவிட வேண்டும். இதை கட்டிய பிறகு தினமும் நீங்கள் இதற்கு தூபதீபம் காட்ட வேண்டும்.
ஒரு சிலர் காலை நேரத்தில் கடையை திறக்கும் போதே தூபதீபம் காட்டுவார்கள். ஒரு சிலர் மாலை நேரத்தில் தூபதீபம் காட்டுவார்கள். அவ்வாறு ஒரு வேளையோ அல்லது இரண்டு வேளையுமோ காட்டுவதாக இருந்தாலும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இதற்கு கண்டிப்பாக தூபதீபம் காட்ட வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து செய்துவிட்டு வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வியாபாரத்தில் விருத்தி ஏற்பட்டு அதிக அளவு லாபம் வருவதையும், உங்களைப் போன்றே நீங்கள் விற்கக்கூடிய பொருள்களையே விற்கக்கூடிய மற்றவர்களை விட உங்களுக்கு வியாபாரத்தில் அதிக ஏற்றமும் பணவரவும் இருப்பதை உங்களால் கண்கூடாக காண முடியும். இதை செய்பவர்கள் ஒவ்வொரு முறையும் அமாவாசை அன்று இதை மாற்றி வைக்க வேண்டும். ஒவ்வொரு முறை அமாவாசை முடிந்த பிறகும் பழைய பொருளை மாற்றிவிட்டு அடுத்ததாக மறுபடியும் இதே முறையில் புதிதாக செய்ய வேண்டும். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பானை, கல் உப்பு, அதன் மேல் உள்ள சிறிய மூட்டை இவை அனைத்தையும் ஓடுகின்ற நீரில் போட்டுவிட்டு புதிதாக மறுபடியும் செய்து வைக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களை உங்கள் வியாபாரத்தில் யாராலும் வெல்ல முடியாது. இந்த முறையில் செய்து பார்த்து வியாபாரத்தை பெருக்கி பயன்பெற நினைக்கின்ற நபர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் அல்லது வியாபாரத்தை பெருக்குவதற்கும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கும் லாபம் தருவதற்கும் லாபம் தருவதற்கும் உதவக்கூடிய வியாபார வசிய மை மற்றும் வியாபார வசிய தாயத்து ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் அதையும் உங்களுக்கு தேவைப்படும் நபர்கள் அதையும் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.